ஹே கைஸ் வெல்கம் டு முப்பலை ட்ரைனிங் அடமிஸ் முப்பலை ட்ரெய்னிங் அகடமில டிஎன்இ சார்பு எஸ்ஐபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அதை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா

தான் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு சோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் 6 அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்றீங்கன்னா இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு சோ இதுக்கான admision ம் நடைபெறுகிறது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வெச்சிருக்கோம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் நன்றி ஹை கைஸ் வெல்கம் டு முப்பாளை ட்ரைனிங் அகாடமி ஸோ கைஸ் கொஞ்சம் பேர் வந்து கேட்டுகிட்டு இருந்தீங்க ஃபஸ்ட்டு காஃபி வித் வித்தரிசி ஏன் பிரேக் ஆச்சு எதுக்காக கண்டினியூ ஆகுது நான் எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லிடுறேன் ஸோ கிளாஸஸ் வந்து கண்டினியூஸாக ஷெடியூல் ஆகிட்டும் இருக்குது எங்களுக்குமே போய் முப்பாளையிலேயும் கிளாஸ் எடுக்கணும்ல ஸோ அதுவுமே அதுவுமே ஒரு காரணம் இன்னொன்று வந்து எனக்கு கொஞ்சம் பர்ஸ்னலாக ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருந்தது ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் இப்போயும் இருக்குது நான் அதை வந்து வெளியாட்டிக்காம வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கேன் ஸோ அந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இப்போ இருந்தது ஒரு லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாகவே இருக்கு இப்பயுமே கண்டினியூ இருக்கு ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் காஃபி தரிசனா என்னால் அதிகமாக போட முடியல ஆனால் மேக்ஸிமம் இனிமேல் நான் வீக்லி ஒரு த்ரீ வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டுருவேன் ஏன்னா நாளைக்குமே திருப்பியும் வராது ஏன்னா பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க இன்னைக்கு போய்ட்டு திருப்பி எனக்கு முப்பாளர் கிளாஸ் இருக்கும் நான் முடிக்கணும் என்னால் ஷூட் பண்ண முடியாது ஸோ நாளைக்கு நான் வந்து அங்கே போயிட்டு ஷூட் பண்ணி அதுக்கப்புறமா தான் உனக்கு என்ன பண்ண முடியும் தேர்ஸ்டே போட முடியும் ஸோ கண்டென்ட் என்னவோ தான் இருக்குது நம்மக்கிட்ட லாட் ஆஃப் கண்டென்ட்ஸ் பட் ஆனால் அதுக்கான ப்ராப்பர் ஷூட் பண்ணுறதுக்கான நேரம் இல்லை ப்ளஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்யூர் ஆகிடுறேன் அது ஒன்று பண்ணிடலாம் ஓகேவா அதுக்கப்புறமா அது நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுடுறேன் நடு பிரேக் ஆனதுக்கு ரீசன் கிளாஸஸ்மே நான் போட்டு தொடர்ந்து ஷெட்யூல் போட்டதுனால அதுவுமே எனக்கு ஒரு ரீசனாக அமைஞ்சிருச்சு தவிர மற்றபடி போடக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை கண்டிப்பாக போடுறோம் ஸோ உனக்கு மேக்சிமம் எங்களால் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேட்டிவ் திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் மார்னிங் காஃபியாக வந்து வழங்கிடுவோம் ஸோ நீயுமே எங்கள் கூட ஜாலியாக அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய இன்ஃபர்மேட்டிவ்ஸ் வந்து கெட் பண்ணி இப்போ அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள் ஸோ இன்றைக்கி நம்ம காஃபிக்குள்ளே போயிடலாம் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்ப்போம் ஸோ வெரி குட் மார்னிங் நிறைய விஷயத்த சொல்ல போய் இதை மறந்துட்டேன் சோ குட் மார்னிங் டு ஆல் ஓகேவா ஸோ ஃபர்ஸ்ட் மிகவும் அதிகமான அழிவை ஏற்படுத்திய அணுசக்தி விபத்துகள் இந்த உலகத்தில் வந்து இந்த டாப் மோஸ்ட் த்ரீ நியூக்ளியர் டிசாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுசக்தி விபத்துகளை வந்து இங்கே வந்து வரையறுத்துருக்கோம் ஸோ இதுவுமே நம்ம எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த விபத்து எந்த நாட்டில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அப்போ இந்த விபத்தினுடைய பேரை மென்ஷன் பண்ணி அது எந்த நாட்டில் நடைபெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க நம்ம அடிஷ்னலாக ஒன் மோர் இன்ஃபர்மேஷனையும் படித்து வச்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நடைபெற்ற டேட் அண்ட் வருஷம் ஓகேவா அது நமக்கு ஞாபகம் இருக்கணும் ஸோ சில விஷயங்களை நான் ரேபிட் ஃபயர்னு கடைசியாகவும் கேட்பேன் ஸோ சைட் பை சைட் வீடியோ பண்ணும் போதும் வரேன் அதுக்குமே பதில் சொல்ல ரெடியா இருங்க ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறது வந்து மூன்று மைல் தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டிசாஸ்டர் எந்த நாட்டில் நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்லை நம்மளுடைய அமெரிக்கா ஓகேவா எங்க நடைபெற்றிருக்கு அமெரிக்கா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான் நடைபெற்று இருக்கு ஸோ பெரும்பாலான நிகழ்வுகள் எங்கே நடந்துருச்சுன்னா மார்ச் ஏப்ரல்லே நடந்து முடிஞ்சிருச்சு அது என்ன சார் மார்ச் ஏப்ரல்னால் எல்லாருக்குமே அந்த முழாண்டு பரீட்சை மார்ச் ஏப்ரலில் தான் நடக்கும் டென்த் பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் சரி டுவெல்த் பப்ளிக் எக்ஸாமாக இருந்தாலும் சரி அப்போ தான் நடக்கும் மார்ச் ஏப்ரல் அப்போ பேரழிவு பேர் விபத்துனாலே அது நடக்கக்கூடியது மார்ச் ஏப்ரல் இது ஞாபகம் வச்சுக்கோங்க அதில் ரஷ்யாவில் நடந்தது மட்டும்தான் ஏப்ரல் பாக்கி நடந்தது ஜப்பான்ல நடந்ததும் அமெரிக்கால நடந்ததும் எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா மார்ச் அப்ப நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே ஆபத்து நடந்த அந்த மாதங்களை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிம்பிள் மார்ச் ஏப்ரல் தான் மார்ச்ல ரெண்டு ஏப்ரல்ல ஒன்னு ஏப்ரல் நடந்த அந்த ஒன்று வந்து ரஷ்யா மார்ச்ல நடந்த ரெண்டுமே வந்து ஒன்னு அமெரிக்கா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் ஸோ அமெரிக்கால நடந்ததுக்கு பேர் வந்து மூன்று மைல் தீவு ரஷ்யால நடந்த அந்த விபத்துக்கு பேர் வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா செர்னோபில் ஓகேவா செர்னோபில் அப்படின்னக்கூடிய கூடிய அணுசக்தி விபத்து வந்து எங்க நடந்தது ரஷ்யால சோ செர்னோபில் சோ ஜப்பான்ல நடந்தது புகுஷிமா டாய்ச்சி சோ அந்த பேர் பார்க்கும் போதே இது திஷிமா டாய்ச்சி அப்படின்ற மாதிரி வார்த்தை ஜப்பானீஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க சோ ஜப்பான்காரர்கள் சோ ஜப்பான்ல நடந்ததுக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா புகுஷிமா டாய்ச்சி செர்னோபில் ரஷ்யா மூன்று மைல் தீவு அமெரிக்கா ஓகேவா அந்த விபத்துகளுடைய பெயர்கள் நாடுகள் மற்றும் அது நடைபெற்ற மாதங்கள் மூன்று மைல் தீவு அமெரிக்கா மார்ச் ஜப்பான்ல நடந்ததுக்கு பேர் வந்து ஆய்ச்சி அது வந்து மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம் சரி ரஷ்யா சோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு வச்சுக்கும் போது முதல் வந்து இருபத்தி எட்டு அமெரிக்காவில் நடந்தது வந்து இருபத்தி எட்டு அதுக்கு அடுத்த நாளே இருபத்தி ஒன்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா சொல்றேன் அடுத்தது மார்ச் பதினொன்னு ஜப்பான்ல நடந்தது வந்து ஜப்பான்ல வணக்கம் வச்சுக்கோங்க வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அமெரிக்காவில் நடந்தது வந்து எழுபத்தி ஒன்பது எயிட்டிஸ்க்கு பிஃபோர் நைன்டீன் எயிட்டிக்கு பிஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரஷ்யாவில் நடந்தது வந்து எண்பத்தி

தான் வந்து இந்தியாவில் உருவாச்சு அந்த விஷவாயு தாக்கி தான் பல கிராம மக்கள் இரவோடு இரவோ நாளைக்கு நம்ம பகலையே பார்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாமல் படுத்துறங்கி அப்படியே இறந்தும் போனாங்க ஸோ அந்த போபால் விஷவாயு எந்த வருஷம் வந்து இந்தியாவில் அது வந்து பெரிய டிசாஸ்டர் நடந்ததுன்ற அந்த வருட வருடத்தை வந்து என்ன பண்ணுங்க குறிப்பிடுங்க ஓகேவா ஸோ இந்தியாவில் நடந்த ஒரு விஷவாயு கழிவு ஆனா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நியூக்ளியர் டிசாஸ்டர் ஓகேவா இதெல்லாம் ஞாபகம் இருக்கா ஸோ அடுத்த இருப்பேன் இல்லாமா ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களுடைய சில முக்கியமான விஷயங்கள் நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருந்தாலுமே சரி நமக்கு இது ஒரு கொஷனாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு சோழ நாடு பாண்டிய நாடு சேர நாடுன்னு சொல்லிட்டு அந்த மூன்று சங்கங்களை கொண்ட அந்த மூன்று மிகப்பெரிய அந்த சாம்ராஜ்யங்கள் இருக்குல்ல ஸோ அவர்களையெல்லாம் என்ன உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்ப்பாங்க சோழ நாடு வந்து சோர் சோழ அப்படின்னாலே சோ சோ அப்ப சோழ நாடு எதை உடைத்து சோர் பாண்டிய நாடு எதை உடைத்துனா முத்துடைத்து ஏன்னா பாண்டியர்கள் அப்படின்னும் பொழுது கடற்கரை ஓரம் உள்ள நகரங்கள்ல தான் குறிக்கும் மிகப்பெரிய துறைமுகங்களை பத்தி குறிக்கும் ஸோ அந்த துறைமுகத்துல அவங்களுடைய பாண்டிய நாடு தூத்துக்குடி அவங்களுக்கு எல்லாம் முத்து நகரம்னு கூட சொல்லுவாங்கல்ல ஸோ அவங்களுடைய மெயினான ஒரு பர்பஸான ஒரு ஒர்க் ஜாப் ரோலே என்னன்னா எடுக்கிறது ஸோ அந்த முத்துடைத்து தான் பாண்டிய நாட்டுக்குரியது ஏன்னா மீன் பாண்டிய நாட்டு கொடியிலேயே என்ன

இல்லைன்னா சிங்கம்மா மூணா வச்சுக்கோ யானையா புளியா சிங்கமா இந்த மூணு ஆப்ஷன்ல வேழம்னா என்ன அப்படின்னு சொல்லுங்க ஸோ சேர நாடுன்றது என்னது வேழமுடைத்து அப்ப சோழ நாடு சோருடைத்து பாண்டிய நாடு முத்துடைத்து சேர வேழமுடைத்து தொண்டை நாடு சான்றோர்கள் சான்றோர்கள்னா நல்ல சொற்களை பேசுபவர்கள் நல்ல சொற்கள் எங்கிருந்து வரும் குரல்ல வரும் அப்ப தொண்டை தொண்டையில இருந்து தான் வரும் அப்ப சான்றோருக்கு தொண்டை நாடு நான் என்னது சான்றோர் உடைத்து சோ ஈஸியா ஞாபகம் இருக்குல்ல சோழ நாடு சோருடைத்து பாண்டிய நாடு முத்துடைத்து சேர நாடு வேழமுடைத்து வேற என்ன நாடு தொண்டை நாடு சான்றோர் இப்போ இப்ப இங்க இருக்கக்கூடிய மூன்று நகரங்களை பற்றி சொல்லியிருக்காங்க இதுல வந்து மதுரை என்றால் வணிக நகரம் சோ மதுரையில தான் வந்து அந்த பாண்டிய மன்னன் அந்த கதையை வந்து படிக்கும் போது கண்ணகி அப்படின்னு பாருங்க கூவா கோவலன் கண்ணகி கதை படிக்கும் போது கூட வந்து அந்த கூலவாணிகம் அப்படின்றத பத்தி எல்லாம் பேசுவாங்க அவர்களுடைய அப்படின்ற மாதிரி கதை வரும் மதுரை வந்து வணிக நகரம் கல்வி கரையில காஞ்சி அப்படின்னு காஞ்சி வந்து என்ன நகரம் பாத்தீங்கன்னா கல்வி நகரம் சோ புகார் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா துறைமுக நகரம் பூம்புகார் அப்படின்னு சொல்லக்கூடியது சோ இந்த மூன்றுமே வந்து திட்டத்திட்ட நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்ப துணை துறைமுக நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது பூம்புகார் புகார் கல்வி நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது காஞ்சி மா வணிக நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது மதுரை அப்ப செகண்ட் இல்ல தமிழை பத்தி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்ப சோருடைத்து சோழ நாடு வேழமுடைத்து சேர நாடு முத்துடைத்து பாண்டை நாடு சான்றுடைத்து தொண்டை நாடு கல்வி நகரம் காஞ்சி வணிக நகரம் மதுரை புகார் என்பது துறைமுக நகரம் சூப்பரா சோ அடுத்தது போய் இல்லாம அடுத்தது குப்த பேரரசை பற்றி வரலாற்றுக்குள்ள வந்திருக்கோம் சோ இதுல வந்து குப்த பேரரசுகள்ல அவர்கள் வழி வந்தவர்கள் யார் முதல் அரசர்ல இருந்து யார் கடைசி அரசர் வரை எழுதி போட்டிருக்கேன் இதுலயுமே சில இம்பார்ட்டன்ட் தகவல் இருக்கு இப்ப இது எல்லாத்தையுமே படிக்கணும்ன்ற அவசியம் இல்ல இது ஜஸ்ட் information. அப்ப குப்த ஸ்ரீ குப்தரில் தொடங்கி விஷ்ணு முடிந்துள்ளது ஓகேவா அப்ப குப்த பேரரசு யாருல தொடங்கி இருக்கு ஸ்ரீ விஷ்ணு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க குப்தர்ன்றது காமன் குப்தர்ன்றது காமன் விஷ்ணு அப்ப ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ குப்தர்ல ஆரம்பிச்சு விஷ்ணு குப்தர்ல முடிஞ்சிருக்கு அப்ப ஸ்ரீ குப்தர் தான் குப்த அரசை நிறுவியவர் அதே மாதிரி விஷ்ணு குப்தர் என்பவர் குப்த அரசினுடைய கடைசி அரசர் அப்போ ஸ்ரீகுப்தரில் ஆரம்பித்து எந்த குப்தர்ல முடிஞ்சிருக்கு விஷ்ணு குப்தர்ல முடிஞ்சிருக்கு சோ ஸ்ரீகுப்தரின் மகன் இது வந்து ஒரு சில கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க ஸ்ரீகுப்தரின் மகன் யார் கடோத் கஜர் ஸ்ரீகுப்தரின் மகன் யார் கடோத் கஜர் அப்புறமா முதலாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர் முதலாம் குமாரகுப்தர் ஸ்கந்தகுப்தர் பாலதாதித் பாலதாதித் பாலதாதித்யர் அடுத்தது விஷ்ணுகுப்தர் விஷ்ணுகுப்தர் வந்து கடைசி அரசர் சொல்றாங்க இதுல பாலதாதித்யருடைய சிறப்பு பெயர் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் நரசிம்ம குப்தர் அப்ப இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம் பாலதாதித்யர் இன்னொரு பெயர் என்ன முதலாம் நரசிம்ம குப்தர் என்பவர் யார் அப்படின்னு கேட்கலாம் பாலதாதித்யர் ஓகேவா அப்ப குப்த பேரரசுகள் இங்க தான் இதை பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமா என்னன்னா குப்த பேரரசு என்பது ஸ்ரீகுப்தரில் ஆரம்பித்து எங்க முடிஞ்சிருச்சு யாருடைய காலத்துல முடிஞ்சிச்சு விஷ்ணு குப்தர்ல முடிஞ்சிச்சு முதலா ஸ்ரீகுப்தரும் கடைசி அரசரா விஷ்ணு இருந்தாங்க இதுல பாலதாதித் இருந்தார் அவர் தான் முதலாம் நரசிம்மகுப்தரா இருப்பாரு மகன் யாருன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க அது கடோத் கஜ சோ அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை இதை பத்தி படிக்கணும்னா நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கும் இதுக்கு ஒரு சில சப்த சம்பந்தம் இருக்கு அது என்னன்றதை எனக்கு மறக்காம சொல்லுங்க ஓகேவா சோ அடுத்தது சான்றுகள் இதுதான் இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் இந்த சான்றுகளை நாலு பேர் நமக்கு என்ன பண்ணலாம் மேட்ச் ஆஃப் ஃபாலோவிங்லயோ இல்ல கூற்றுகளிலயோ கேட்கலாம் இப்போ குப்த பேரரசி பற்றி சில சான்றுகள் எல்லாம் சில தூண்கள்ல வந்து கல்வெட்டுகள்ல வந்து வரையறுக்கப்பட்டுள்ளது அதுல சமுத்திர குப்தரை பத்தி சொல்லி இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திர குப்தரை பத்தி சொன்னது என்னது அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரம்னாலே கடல் கடல்ல போய் பாத் குளிப்பிய பாத்னா குளிக்கிறது அப்ப சமுத்திரகுப்தரின் குப்தரின் பற்றி சொன்னது அலகாபாத் அப்ப சமுத்திரம்னா கடல் பாத்னா பாத் தான் குளிப்பிரன் வச்சுனாலே அலகாபாத்தும் கல்வெட்டு அடுத்தது சந்திரகுப்தரை பத்தி சொல்றது மெக்ராலி இரும்புத்தோன் மெக்ராலி இரும்புத்தோன் ஆஹ் சந்திரன் என்றால் நிலா மெக்ரான் மெக்கா முஸ்லிம்ஸ் பத்தி சொல்றதா ஞாபகம் வச்சுக்கோங்க முஸ்லிம்ஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அவங்களுடைய மாஸ்கியூல வந்து சந்திர பிறை நிலவு இருக்கும் இல்ல பிறை நிலவு அவங்களுக்கு இருக்கும் எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்க பிறை நிலவு பார்த்தாதான் நோன்பு கொண்டாடுவாங்க பிறை நிலவு அவர்களுடைய ரிலிஜியன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அம்சமா இருக்கும் சோ அப்ப சந்திரனாலே நிலா சந்திரனாலே நிலா சோ மெக்ராலி மெக்ராலி மெக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த சந்திரனை வச்சு பண்றது சோ மெக்ரானி இரும்புத்தூன் கல்வெட்டு அப்ப சந்திரகுப்தரை பத்தி சொல்றது மெக்ராலி இரும்புத்தூன் கல்வெட்டு

முதலாம் சந்திர குப்தரை பத்தி சொன்னது மிக்ராலி இரும்பு கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தர பத்தி சொல்லிருக்கிறது வந்து உதயகிரி கோட்டை குகை கல்வெட்டு ஓகேவா அடுத்தது பானரின் அர்ஷசரிதம் அப்ப குப்த பேரரசுகளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்ரீகுப்தர்ல ஆரம்பிச்சு விஷ்ணுகுப்தர்ல தான் முடிஞ்சிச்சு பாலதாதித்யர்னு ஒருத்தர் வந்தாரு சந்திரகுப்தர்களை பத்தியும் சமுத்திரகுப்தர்களை பத்தியும் படிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு இந்த கல்வெட்டுக்கள்லாம் ஒரு வகையான சாட்சி அப்ப சமுத்திரகுப்தனாலே சமுத்திரனாலே கடல் கடல்ல போய் பார்த்து அப்ப அழகா பார்த்து முதலாம் சந்திரகுப்தர் சந்திரனாலே நிலா நிலா வந்து முஸ்லீமோட ரிலீஜியனோட சம்மந்தப்பட்டிருக்கும் மெக்ராலி இரும்பு துண் கல்வெட்டு ஸ்கந்தகுப்தர் ஸ்கந்தனாலே பிடாரி पिडारी, बिदारी तुनखल बैठे அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர்னாலே உதயகிரி குகை கல்வெட்டு இவர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது துணை தலைவரை பற்றி ஒரு முக்கியமான இது வந்து நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவிகளில் இரண்டாவது இடத்தை வகிக்கக்கூடியதுதான் துணை குடியரசுத் தலைவர் பகுதி ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் குடியரசுத் தலைவர் என்பவர் நாட்டினுடைய மூத்த குடிமகன் அவருக்கு அடுத்ததா வரக்கூடியதுதான் துணை குடியரசுத் தலைவர் அப்போ இதுதான் நாட்டினுடைய இரண்டாவது உயர்ந்த பதவியாக கருதப்படுகிறது இது எந்த அரசியலமைப்பின் பிரிவின் பால் இந்த

பல நாடுகளில் இருந்து சில விஷயங்களை வந்து எடுத்து தான் என்ன பண்ணப்பட்டது உருவாக்கப்பட்டதுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படி அமெரிக்காவுல வந்து ஒரு துணை குடியரசு தலைவர் பதவி இருந்ததாகவும் அது போல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க உருவாக்கனத்துக்கு தான் இந்த துணை துணைக்குடியரசு தலைவர் அதாவது வந்து குடியரசுத் தலைவருடைய எலக்ஷன் நடக்கும்போதோ அல்லது குடியரசு தலைவர் வெளிநாடு சென்றிருக்கும் பொழுதோ அல்லது குடியரசுத் தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாத இல்லாத போதோ வந்து அவருடைய பதவிகள் என்ன பண்ணும் பாத்தீங்கன்னா எம்டியா இருக்கக்கூடாது அவருடைய பணிகள் வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா துணைக்குடியரசு தலைவர் அந்த பொறுப்புகளை எடுத்துப்பாங்க எப்படி கிளாஸ்ல வந்து கிளாஸ் லீடர் இல்லைன்னா லீடர் பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி வந்து குடியரசுத் தலைவர் இல்லைன்னா அந்த அவருடைய எல்லா பொறுப்புகளையும் யார் வகிப்பாங்க துணை குடியரசு தலைவர் வகிப்பார் இந்த துணை குடியரசுத் தலைவர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க துணை குடியரசுத் தலைவர் வந்து அவருமே இல்லைன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க எனக்கு ப்ரெசிடெண்ட்டும் இல்லை வைஸ் ப்ரெசிடெண்ட்டும் இல்லை ரெண்டு பேருமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவங்க இல்லை நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இந்த இந்தியாவிலே இல்ல அப்படின்னா மூன்றாவது அவர்கள் எடுக்க வேண்டிய அந்த முடிவுகளை எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போதே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா யார் இருக்காங்களோ அவர்கள் வந்து அந்த முடிவுகளை எடுப்பாங்க இதுவுமே முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க துணை குடியரசுத் தலைவர் என்னைக்கு அறுபத்தி மூன்றாவது பிரிவை அதுக்கு தகுதி துணை குடியரசு தலைவருக்கு என்னென்ன தகுதி எல்லாம் இருக்கலாம் அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு கண்டிப்பா பூர்த்தி ஆகியிருக்கோம் எப்படி ஒருத்தர் வந்து இந்த பதவிக்கு வரணும்னா ஒரு குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி ரைட்ரியன் வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து முப்பத்தைந்து வயது பூர்த்தி ஆகணும்ன்ற ஒரு முக்கியமான கண்டிஷன் வச்சிருக்காங்க அப்ப துணை குடியரசு தலைவருக்கும் குடியரசு தலைவரை போலவே முப்பத்தைந்து வயது பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும் அவர் ஒரு இந்தியன் சிட்டிசன் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் கண்டிப்பா இந்திய குடிமகனாயர் இருந்தாதான் கொடுக்க போறாங்க அடுத்தது அவர் எந்த வித கவர்மெண்ட் எம்ப்ளாயும் கூட அதாவது வந்து மத்திய அரசாங்கத்தினாலோ அல்லது மாநில அரசாங்கத்துனால வரக்கூடிய இன்கம் வந்து அவங்க பெறக்கூடியவராக இருக்கக்கூடாது அது மட்டும் இல்லாமல் ராஜேஷபா எம்பியாக இருக்கிறதுக்கான தகுதி இருக்கணும் அதாவது வந்து மாநிலங்களவை உறுப்பினர் மக்களவை வேற மாநிலங்களவை வேற ராஜேஷபா தான் மாநிலங்களவை ஸோ மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறதுக்கான தகுதிகள் அவருக்கு இருக்கணும் அந்த தகுதிகள் இருக்கப்பட்டால் மட்டும் அவருக்கு வந்து குடியரசு துணை குடியரசுத் தலைவராக தகுதிகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நமது இந்திய சுதந்திர நாட்டினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் அவருடைய பிறந்த நாளை இன்று வந்து நம்ம வந்து உலக தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அதனால வந்து நம்ம பெருமைப்பட்டுக்கலாம் ஓகேவா அவர் வந்து அவருடைய நினைவு கூறுவோம் அவரை வந்து இன்னைக்கு நினைவு கூறுவோம் யாருன்னு பாத்தீங்கன்னா முதல் துணை குடியரசு தலைவர் யாரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஓகேவா அவர் பிறந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் என்னன்னு கொண்டாடுறோம் தேசிய ஆசிரியர் தினம் அப்போ நான் கேட்கிற கேள்வி என்னன்னா உலக ஆசிரியர் தினம் எப்பொழுது ஓகேவா தேசிய ஆசிரியர் தினம் இந்தியாவில் ஆசிரியர் தினம் வந்து செப்டம்பர் அஞ்சு வேர்ல்டு டீச்சர்ஸ் டே உலக ஆசிரியர் தினம் எப்பொழுது ஒண்ணு இல்லை அதுக்கு அடுத்த மாசம் அக்டோபர் அஞ்சு நானே சொல்லிருக்கேன் ஓகேவா உலக ஆசிரியர் தினம் எப்பொழுது அடுத்த மாசம் அக்டோபர் அஞ்சு சேம் டேட் தான் மந்த் தான் வேற ஓகேவா சோ அடுத்தது ஏழாவதுல திருக்குறளை மொழிபெயர்த்தவங்களுடைய விவரங்களை கொடுத்துருكم. எப்படி ஆல்ரெடி திருக்கு அந்த தமிழை பத்தி ஒரு சில விஷயங்கள் சோறோடதையும் அண்ணோடதையும் வேளமொடையதெல்லாம் பாத்தோம். முத்துடையதெல்லாம் பாத்தோம். அந்த மாதிரி இப்ப திருக்குறளை மொழிபெயர்த்தவங்களுடைய பத்தி பார்க்க போறோம். சோ இதுல ஃபர்ஸ்ட் லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர் அவர்கள். இதுவுமே நமக்கு கொஷின்ஸ்ல வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கு. தமிழ் தகுதி தேர்வில. சோ வீரமாமுனிவர் தான் லத்தீன்ல மொழிபெயர்த்தார் திருக்குறளை. எப்படின்னா, முனிவர்கள் எல்லாம் கையில ஒரு லத்தி மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் ஆக்சுவலா லத்தி கிடையாது. தண்டம் பேர் அதுக்கு. ஆனா அவங்க நாட்டை வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் க்ளூ சொல்றதுக்காக முனிவர்கள் என்ன பண்ணுவாங்க ஒரு லத்தி மாதிரி வச்சுதான் தியானம் பண்ணுவாங்கன்னு சொல்றேன் அப்ப லத்தின்ல மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர் ஜெர்மன் கிரால் ஜெர்மன் கிரால் மண்ணுல ஜெர்கி ஜெர்கி விளையாண்டா கீரல் விழும் கீரல் விழும் சோ ஜெர்மன் கிரால் மண்ணுனா மண்ணுல ஜெர்கி ஜெர்கி ஜெர் ஜெர்ல மண்ணுல ஜெர்கி ஜெர்கி விளையாண்டா என்ன விழும் கிரால் விழும் கீரல் விழும் அப்ப ஜெர்மன் கிரால் வீரமா முனிவர் லத்தீன் கிரால் ஜெர்மன் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் போப் போப்னாலே ஜியு போப் இங்கிலீஷ்ல இருக்கற பேர் தான் ஸோ போப் ராஜாஜி அவர்கள் வாவேசு ஐயர் ஓகேவா சோ இவர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துருக்காங்க அப்ப சொல்லுங்க டக்குன்னு சொல்லுங்க பகலா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள் வாவேசு ஐயர் ராஜாஜி இன்னொரு வரையார் ஜியு போ ஓகேவா அடுத்தது ஃபிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல் ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்ருப்பீங்க தட் மீன்ஸ் உருளைக்கிழங்கே என்ன பண்ணுவாங்க டக்கு டக்குன்னு ஒரு நீல நீளமாக அரிஞ்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து டக்குன்னு ஒட்டு நம்ம ஒயிட் டீஷர்ட் மேலே பட்டுடுச்சுன்னா அது என்ன பண்ணுவீங்க வாஷ் பண்ணணும் ஓகே இப்போ கண்டிப்பாக ஏன்னா அந்த மசாலாலாம் ஒட்டிக்கிச்சுன்னா கண்டிப்பாக அந்த டீஷர்ட்டும் ஏதோ ஒரு கரை பறிஞ்சிடும் அந்த கரையை கண்டிப்பாக வாஷ் பண்ணுவோம் அப்போ ஏரியல் பவுடர் போட்டு நான் என்ன பண்ணுவேன் துவச்சிருவேன் அப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டா அழுக்காயிடும் துணிலாம் அப்போ ஏரியல் போட்டு துணியை துவச்சிடுவோம் அப்போ ஃப்ரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் வந்து ஏரியல் வடமொழி வடமொழினா நம்ம இந்த சமஸ்கிருத மொழி அதில் மொழிபெயர்த்தவர் வந்து அப்பா தீட்சிதர் ஸோ பூசாரி அப்படின்னு சொன்னால் தமிழ் வார்த்தை இது தீட்சிதர் அப்படின்னு சொன்னா அது சமஸ்கிருதம் ஓகேவா சோ அப்ப அப்பா தீட்சிதர் அப்ப அப்பா தீட்சிதர்

பிங்கி லால் ஜெயின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே ஜெயின் அப்ப ஜெயின் கம்யூனிட்டி பீப்புளுக்கு ஹிந்தி வந்து ஃபெமிலியரா வரும் வாயில பேசுறதுக்கு சோ ஹிந்தி வந்து பிடி ஜெயின் அடுத்தது தெலுங்கு மொழியில் பெயர் தூர் வைத்தியநாத பிள்ளை பிள்ளைக்கு வ வைத்தியம் பார்க்கறதுக்கு நான் தெலுங்கு தேசம் நோக்கி போனேன் பிள்ளைக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு தெலுங்கு தேசம் நோக்கி போனேன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஸோ வைத்தியநாத பிள்ளை யார் தெலுங்கு ஸோ இப்போ டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் லத்தீன் லத்தி வச்சிட்டு இருக்க ஒரு முனிவர் ஸோ விரமா முனிவர் ஃப்ரை சாப்பிட்டா கரவிழும் ஸோ ஏரியல் அடுத்தது வைத்தியநாத பிள்ளை பிள்ளைக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு தெலுங்கு தேசம் நோக்கி போனா ஸோ தெலுங்கு வடமொழி வடமொழின்னா அப்பா தீட்சிதர் சமகிரு சமஸ்கிருதத்துல சொல்றதா இருந்தா அடுத்தது வேற என்ன கேட்டோம் ஹிந்தி ஹிந்தினாலே ஜெயின் ஜெயின் பிடி ஜெயின் ஜெர்மன் மண்ணில் ஜெருக்குனா கிரல் விழும் கிரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தோ ஜியு போ பவேசோ ஐயர் ராஜாஜி எல்லாமே ஞாபகம் இருக்கா ஸோ இப்போ நம்ம எதுக்கு போக வேண்டியது இருக்கு ரேபிட் ஃபயர் ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு ரெண்டு மூணு கொஸ்டின் கே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் ஸோ அதுக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க இப்போ இதுக்கு இந்த நாலு கேள்விக்கு டக்கு டக்குன்னு பண்ணுங்க சென்னோவில் அணுசக்தி விபத்து நடைபெற்ற நாடு எது செர்நோபே அணுசக்தி விபத்து நடைபெற்ற நாடு எதுன்னு கேட்டிருக்கோம் முதல் கேள்வி சோ மூன்று அணுசக்தி விபத்துகள் நடைபெற்ற முக்கியமான நாடுகளை சொல்லி இருக்கேன் அதுல செர்நோபில் கேட்டிருக்கேன் அடுத்தது கல்வி நகரம் என்று அழைக்கப்படுவது எது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் கல்வி நகரம் எது வணிக நகரம் எது வணிக நகரத்தை தூங்கா நகரம் கூட சொல்லலாம் சோ கல்வி நகரம் இது வணிகநகரம் எது துறைமுக நகரம் இது எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லிருக்க அதுல கல்வி நகரத்தை பத்தி கேட்டிருக்கேன் கரெக்டாக சொல்லிடுங்க அடுத்தது சந்திரகுப்தருடைய சான்றுகளை கூறும் கல்வெட்டு எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன் சந்திரகுப்தர் அப்படின்னு பொழுது சந்திரனா நிலா நிலாவை பத்தி சொல்றது முதலாம் சந்திரகுப்தர் ஏறிக்கோ ஏன்னா நமக்கு நான் கேட்கறது முதலாம் சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தரை பத்தி பேசுறது உதயகரை குகை கல்வெட்டு நான் கேட்கிறது முதலாம் சந்திரகுப்தருடைய சான்றுகளை கூறும் கல்வெட்டு எதுன்னு கேட்டிருக்கேன் அது கரெக்டாக சொல்லிடுங்க நெக்ஸ்ட் பின் திருக்குறளை திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்காதவர் யார் அப்படிங்க ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள் இருக்காங்க மொழி பெயர்க்காதவர் யார் அப்படி அந்த விடைய சொல்லிட்டேன்னா அந்த மொழி பெயர்க்காதவர் எந்த மொழியில மொழிபெயர்த்தார் இதையும் சொல்லிடு ஒரு அஞ்சாவது கேள்வி ஓகேவா மொழி பெயர்க்காதவர் இவங்கள யார் அவங்கள யார் மொழி அவங்க வந்து எந்த மொழியிலும் மொழிபெயர்த்தாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டாக சொல்லிடு ஓகேவா காய் இன்னைக்கு காஃபி குடிச்சிருப்பீங்க ஸோ நாளைக்கு வராது மேக்சிமம் ஸோ அதுக்கு மறுநாள் நான் திருப்பியும் போடுறேன் ஒரு வாரத்தில் இனிமே மூணு காஃபியாவது போட்டுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி முறைத்துறை நன்றி வணக்கம்